நம்மளுடைய சேலம் we properties நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்திருக்க வீடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் சீலநாயக்கன்பட்டி, கொண்டலாம்பட்டி, இதுக்கு ரெண்டுக்குமே ரொம்ப நியர்பையில் உள்ள மணியனூரில் இந்த வீடு வந்திருக்குது. கரெக்டாக இந்த வீட்டோடைய ஸ்கொயர் ஃபீட் சொல்ல போனால் 630 சதுரடி. இன்றைக்கி மணியனூரில் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் வித்தின் 2 மினிட்ஸில் ரீச் பண்ணிடலாம். கொல்லாம்பட்டி பைபாஸ் வித்தின் 5 மினிட்ஸில் ரீச் பண்ணுற மாதிரி ரொம்ப ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த வீடு ஒன்று இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்குது. ரொம்ப நாளாக வீடு தேடிட்டு இருந்து ஒரு 50 45 பட்ஜெட்டில் ரொம்ப நியரஸ்ட்டாக சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்க்கு, கொல்லாம்பட்டி பைபாஸ்க்கு நியரஸ்ட்டில் பார்க்குறவங்க எல்லாருக்கும் இந்த வீடு சரியாக இருக்கும். கிழக்கு திசையில் கொண்ட வீடு, பிளாட்டு தெற்கு திசை, கிழக்கு திசை கொண்ட வாசல் வச்சுருக்காங்க. மேலே ஒரு நீட்டான சிம்பிள் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. பூஜா ரூம் கபோர்டு ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. டைல் நல்ல டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிச்சன் சிம்பிளாக நீட்டாக இருக்குது. வீடு ஜஸ்ட்டு கட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 1 to 2 years தான் இருக்கும். ரொம்ப எந்த ஒரு வீடு நீட்டான பராமரிப்பில் இருந்திருக்கு. டோர் எல்லாமே சொந்தத்துக்கு செஞ்சதுனால ரொம்ப நீட்டாக செஞ்சுருக்காங்க. ஒரு பெட்ரூம். இன்றைக்கி இந்த இடத்துல இடமே சொல்ல போனால் 5000 வரைக்கும் போயிட்டுருக்குது. நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். 630 சதுரடி லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் போடுங்க. கீழே ஒரு பெட்ரூமு, கிச்சனு, பூஜா இதை வச்சு வெளியே ரெஸ்ட் ரூம் வச்சுருக்காங்க. மேலே இதுக்கு மேலே ஒரு பெட்ரூம் ஒன்று இருக்குது. டோட்டலாக 2 BHK வரும். மேலே ஒரு பெட்ரூமு, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி இருக்குது. இப்போ மேலே இருக்க பெட்ரூம் பாருங்கள். ஒரு பெட்ரூமு, பெட்ரூம்லேயே அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஸ்லாபு, மேலே ஸ்லாபு திங்ஸ் வைக்கிறதுக்கு. கண்டிப்பாக இந்த வீடு எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த பட்ஜெட்டில் எங்கேயுமே கிடையாது. உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். என் நம்பருக்கு உடனடியாக கூப்பிடுங்க, நேரில் பார்க்கலாம். ரொம்ப சரியான ரேட்டில் கொடுத்துருக்காங்க. 47 ரூபானா ஃபைனல் பண்ணலாம். உடனடியாக கூப்பிடுங்க.